மரக்காணம் போன வருடத்துல அந்த நடந்த அந்த இருபத்தஞ்சு உயிரிழப்புகள் நடந்த பிறகு கூட அப்பவே அவங்க என்ன பண்ணிருக்கணும், இந்த மாதிரி ஒரு சம்பவம் வரக்கூடாது அப்படிங்கிறத வந்து ஆட்சியாளர்கள் ஒரு துரிதமான ஒரு வழியில அவங்க கையாண்டிருந்தாங்கன்னு சொன்னா இந்த இழப்புகளை சந்தி சந்திச்சிருக்க முடியாது. இப்ப வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திமுக வந்து இதோடைய உயிர் இழப்புக்கும் இந்த அலட்சிய போக்குக்கும் பொறுப்பேற்க வேண்டியது இப்ப மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் தலைமையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திமுக ஆட்சி தான் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும். அதிமுக இதுக்கு முன்னால் ஆட்சியில இருந்திருக்கிறாங்கல்ல, அப்ப அவங்க இதுவரை என்ன செஞ்சிருக்காங்க? அவங்க ஆட்சி காலத்துல வந்து எந்த உயிரிழப்புகளும் எந்த பாதிப்புகளுமே வந்து கள்ளச்சாராயத்தினாலேயோ இல்ல அவங்க நடத்தி கொண்டு வந்த அந்த டாஸ்மாக் கடைகள் மூலமாவோ நடக்காம இருந்துருச்சுன்னு சொல்ல முடியுமா? அப்ப இதுக்கு காரணம் சொன்னா திமுக மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னால் ஆட்சியில் இருந்தாங்க பாத்தீங்களா அதிமுகவும் இதுக்கு பொறுப்புக்கு ஆவார்கள். அப்ப இவ்வளவு உயிரிழப்புகளும் நம்ம சமூகத்துல தானே நடந்திருக்குது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இப்பதான் வந்து கண்ணு திறந்துருச்சா? இப்ப போய் ஐயோ அந்த பிள்ளைகள் அனாதை ஆயிட்டாங்க, அந்த குடும்பத்து மேல நான் அக்கறையா இது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் நான் வந்து அந்த பிள்ளைகளுக்கு கல்வி செலவுக்கு நாங்க பொறுப்பு எடுத்துக்கிறோம், ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்களே. இந்த புத்தகத்துல வந்து ஒவ்வொரு பாதிப்புகளும் நான் சொல்றேன் பாருங்க. இப்ப பிஜேபி கூட அண்ணாமலை மாநில தலைவரா இருக்கிறவர் இருபத்தி நாலாம் தேதி நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. மற்ற சில கட்சிகளும் கொடுத்திருக்கிறாங்க. அது எதுக்கு? ஒரு கண் துடைப்புக்காக. மக்களோடையும் மக்கள் உயிரோடையும் விளையாடுறத நிறுத்திக்கங்க. ஏழை எளிய மக்களோட உயிரோட நீங்க விளையாடாதீங்க. உங்க அரசியலுக்காக உங்க அப்பாவி ஜனங்கள் வந்து பலியாகணுமா?
தமிழ் போராளி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோட சிறப்பு நேர்காணலில் கலந்து கொண்டிருப்பவர் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகளின் ஒருங்கிணைப்பாளர் சுந்தர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க? நீங்க பார்த்திருப்பீங்க, தமிழகத்துல புரட்டி போட்ட ஒரு சம்பவம், மிக துயரமான ஒரு சம்பவம், கள்ளக்குறிச்சி அந்த கள்ள சாராயம் அந்த சம்பவம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதுவரை ஐம்பத்தைந்து உயிர்களுக்கு பலியானத மாதிரி ஒரு தகவல் வந்திருக்குது. இன்னும் மேலும் பல பேர் வந்து கவலைக்கிடமாக இருப்பதாக அங்கு இருந்து தகவல் வந்துகிட்டு இருக்குது. கள்ளக்குறிச்சி மருத்துவமனை மட்டுமல்லாமல் அருகில் இருக்கிற புதுச்சேரி, விழுப்புரம், சேலம் அந்த அரசு மருத்துவமனைகளிலும் தொடர் சிகிச்சையில் இருப்பதாகவும் அது கிடைக்கப்பட்ட தகவல் பிரகாரமாக இப்போதைக்கு நமக்கு பதில் கிடைச்சிருக்குது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு சம்பவம். அந்த உயிரிழந்த அந்த குடும்பங்களுக்கு இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஒரு ஆறுதலை இந்த இடத்துல நான் வெளிப்படுத்துகிறேன்.
தொடர்ந்து இது மாதிரி பலவித பிரச்சனைகள், சம்பவங்கள் கடந்த காலங்களில் நடந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கடந்த வருடத்துல மே மாதத்தில் கூட மரக்காணம், மதுராந்தகம் அந்த பகுதியில் இந்த கள்ளச்சாராயத்தினால ஒரு இருபத்தி ஐந்து பேர் உயிர் பலியானாங்க. அது முடிஞ்ச இந்த ஒரு வருடத்திற்குள் மறுபடி ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் இழப்பை வந்து நாம் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் அமைஞ்சிருக்குது. இது கடந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கும் பொழுது அது சம்பந்தப்பட்ட அந்த மதுவிலக்குத்துறை, காவல்துறை சார்ந்தவர்கள், ஆட்சி நிர்வாகத்தில் இருப்பவர்கள் முறையான விதத்தில் அவர்கள் நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு உயிரிழப்பு நடந்திருப்பதை தடுத்திருக்கலாம். அவர்களுடைய ஒரு அலட்சிய போக்கு இவ்வளவு உயிர்கள் பலியாவதற்கு காரணமாகிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் அந்த கள்ளக்குறிச்சியில் அந்த ஆரம்பத்தில் அந்த மருத்துவமனையில் முதலில் ஒரு மூன்று பேர் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. அப்பொழுது அந்த மாவட்ட ஆட்சியாளர் வந்து அது கள்ளச்சாராயத்தினால் வந்து மரணம் கிடையாது, ஒரு சாதாரண வயிற்றுப்போக்கு மற்ற ஒரு அறிகுறிங்கிற சொன்னதுனாலதான் மேலும் போர் அந்த இறப்புக்கு துக்க நிகழ்வுக்கு கலந்துக்கிற வந்தவங்க நிறைய பேர் அதை போய் குடிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு உயிர் இழப்புகளை வந்து சந்திக்க வேண்டிய சூழல் வந்திருக்கு. அந்த நிர்வாகமும் ஒரு அலட்சிய போக்கான ஒரு பதிலுக்கும் இதுக்கு ஒரு காரணமாக இருக்கும்.
தொடர் உயிரிழப்புகள் வந்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது இதை வந்து அரசு வந்து சரியா கையாளவில்லையா, இல்ல வந்து இங்க எங்க மெத்தன போக்கு நடந்திருக்கு?
மதுராந்தகம், மரக்காணம் போன வருடத்துல அந்த நடந்த அந்த இருபத்தஞ்சு உயிரிழப்புகள் நடந்த பிறகு கூட அப்பவே அவங்க என்ன பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி ஒரு சம்பவம் வரக்கூடாது அப்படிங்கிறத வந்து ஆட்சியாளர்கள் ஒரு துரிதமான ஒரு வழியில அவங்க கையாண்டிருந்தாங்கன்னு சொன்னா இந்த இழப்புகளை சந்தி சந்திச்சிருக்க முடியாது. அப்ப ஏன் இந்த தொடர் இந்த மாதிரி சம்பவம் வருதுன்னு சொன்னா, கள்ளச்சாராயம் வந்து கள்ளக்குறிச்சியில மட்டும்தான் விற்கப்படுது அப்படின்னு சொன்னா கிடையாது. பல மாவட்டங்கள்ல பல பகுதிகளில் கள்ளத்தனமா இந்த கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது. அந்த கள்ளச்சாராயம் விற்பனை ஏன் தடுக்க முடியல அப்படின்னு சொன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரிகள், அதாவது அதில் இருக்கக்கூடிய ஒரு கருப்பாடுகள் மற்றும் அந்த உள்ளூர் அரசியல்வாதிகள், இது போன்றவர்களுடைய அந்த தலையீடு இருப்பதனாலதான் இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்பனைகள் இந்த மாதிரி நடந்து கொண்டு இருக்கிறது. அப்ப அதை அவங்களுடைய ஆட்சி நிர்வாக குறைபாடு தானே அது சொல்ல முடியும். பொதுமக்கள் இது சம்பந்தமா வந்து புகார் வந்து எடுத்து சொன்னால் கூட அது முறையா வந்து அவங்க வந்து அது கையாளுறது இல்லை. யார் புகார் கொடுக்குறாங்களோ அவங்க புகார் கொடுத்தவங்களே மிரட்டுறது, அவங்களே வந்து ஏதாவது வந்து வழக்குகளை பொறுத்துறோம்னு சொல்லிக்கிட்டு அடக்குமுறைக்கு கையாளுறது, இப்படி இருந்ததுனால பொதுமக்களும் இதை கண்ணும் காணாமல் ஒதுங்கி விடுற சூழல் தான். ஆகவேதான் இது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு இழப்புக்கு வந்து இன்னைக்கு நம்ம சந்திக்க வேண்டிய சூழல் அமைஞ்சிருக்குது.
இன்று தமிழ்நாட்டுல நம்ம பாக்குறோம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போறாங்க. ஆனா அது இந்தியா முழுக்க இந்த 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 மாதிரியான நிலைமை இருந்திருக்க பட்சத்துல நம்ம தமிழ்நாடை மட்டும் இதுக்கு காரணம் காட்ட முடியாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்களே, உங்களுடைய பார்வையில அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து கள்ளச்சாராயங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருப்பது போல மற்ற மாநிலங்களிலும் இருக்கதான் செய்கிறது. பலவித போதைகள், பலவிதமான அந்த கள்ளத்தனமான வந்து இந்த கள்ளச்சாராயங்கள் போன்ற பலவித போதை ஸ்தலங்களை வந்து மற்ற மாநிலங்களும் இருக்கதான் செய்கிறது. மற்ற கட்சிகள் வந்து இது வந்து அரசியல் நோக்கத்தோடு வந்து தமிழ்நாடு வந்து அவங்க கோடிட்டு பேசலாம். ஆனால் அவர் எது எப்படி பேசினாலும் இந்த உயிரிழப்புக்கு வந்து அனைவருமே வந்து ஒரு பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சூழலுக்கு கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கு. அதுதான் நம்ம உணர வேண்டும். இங்க அரசியல் செய்வதை விட்டுவிட்டு இனிமேலும் இது நடக்காமல் இருப்பதற்கு என்ன வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும் என்பதை அனைவரும் ஒன்றிணைந்து அடுத்த வர தலைமுறைகளுக்கு வந்து நாம் ஒரு சரியான ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் விதத்துல வந்து நாம் இனி வரும் நாட்களை நாம் எதிர்கொள்ள வேண்டும்.
சார், இந்த கள்ளச்சாராயத்துல வந்து எதிர்கட்சிகள் வந்து பலரும் குற்றம் சாட்டிட்டு வராங்க. அதுல குறிப்பா அதிமுகவில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் அனைவரும் வந்துட்டு தொடர்ந்து சட்டப்பேரவையில அமளியில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதை அரசியலாக்க நினைக்கிறாங்களா அவங்க?
இந்த நேரத்துல வந்து மற்ற எதிர்கட்சிகள்லாம் வந்து மக்களுடைய அந்த துயரத்துல வந்து தோள் கொடுக்கறத தான் வந்து இப்போதைக்கு சரியாக இருக்கும். அதை விட்டு இதை அரசியலா எடுத்து பார்த்தாங்க அப்படின்னு சொன்னா அது சரி இருக்காது. அது என்னுடைய கருத்து. ஆஹ் இப்ப வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திமுக வந்து இதோடைய உயிர் இழப்புக்கும் இந்த அலட்சிய போக்குக்கும் பொறுப்பேற்க வேண்டியது இப்ப த மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் தலைமையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திமுக ஆட்சி தான் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும். அதுபோல் இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா, முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, ஒரு மிகப்பெரிய உயிரிழப்பு வந்து ஏற்பட்டுருச்சு. அந்த உயிரிழப்பு ஏற்பட்டதுனால அந்த குடும்பத்துல வந்து இருக்கிற அந்த பிள்ளைகள்லாம் வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்குது, பெண்கள் இளம் பெண்கள் எல்லாம் விதவைகள் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. அங்க நேரடியா போய் சந்திச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு வந்து கல்வி செலவை நாங்க ஏத்துக்கிறோம், அவங்களுக்கு மாதம் வந்து ஐயாயிரம் ரூபாய் உதவி பணம் நாங்கள் எங்க கட்சியின் சார்பாக நாங்க வந்து அவங்களுடைய கல்விக்கு இதுவரை நாங்க கொடுக்கிறோம் அப்படிங்கிறத வந்து அன்னைக்கு வந்து அவர் வந்து வெளிப்படுத்திட்டு வந்திருக்கிறாரு. இதுக்கு முன்ன அவங்க தானே ஆட்சியில இருந்திருக்காங்க. அப்ப அவங்க ஆட்சியில இருக்கும் பொழுது எந்தவித உயிர் இழப்புங்களும் நடக்க முடியல, நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உறுதிப்படுத்த முடியுமா?
இல்ல, அவங்க எதையும் குறிப்பிட்டு சொல்லலையே.
இல்ல, அதாவது வந்து திமுக செஞ்சது வந்து தவறு. இப்ப ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த உயிரிழப்புக்கு வந்து திமுக தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. ஆகவே அவங்க தான் அதுக்கு முக்கிய பொறுப்பு. அங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க தான் யாரு அந்த மாவட்ட ஆட்சியுடைய நிர்வாகத்தில், கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தில் இருந்த மாவட்ட ஆட்சியாளராக இருக்கட்டும், எஸ்பி அலுவலராக இருக்கட்டும், அந்த காவல்துறை சார்ந்தவர்களா இருக்கட்டும், மதுவிலக்கு துறையை சார்ந்தவர்களா இருக்கட்டும், அனைவரும் செய்த அந்த தவறுகளுக்கு பொறுப்பெடுக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் அதுக்கு வந்து பொறுப்பு. இந்த உயிரிழப்புக்கு அவர் தான் அதுக்கு உண்டான விதத்துல வந்து அதுக்கு உண்டான சரியான வந்து அலட்சிய போக்கு இவரும் காரணமாவாரு. அதே போல நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னு சொன்னா, இப்ப இவங்களை வந்து சுட்டி காமிக்க இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அதிமுக இதுக்கு முன்னால் ஆட்சியில இருந்திருக்கிறாங்கல்ல, அப்ப அவங்க இதுவரை என்ன செஞ்சிட்டாங்க? அவங்க ஆட்சி காலத்துல வந்து எந்த உயிரிழப்புகளும் எந்த பாதிப்புகளுமே வந்து கள்ளச்சாராயத்தினாலேயோ இல்ல அவங்க நடத்தி கொண்டு வந்த அந்த டாஸ்மாக் கடைகள் மூலமாவோ நடக்காம இருந்துருச்சு என்று சொல்ல முடியுமா?
அதுக்கு ஏதேனும் குறிப்புகள் இருக்குங்களா?
இது திமுகவா இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் மாறி மாறி தான் ஆட்சி அதிகாரத்துல வந்து தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து பின்னால வந்து ஒவ்வொரு முறை ஆட்சி மாற்றத்தின் பிரகாரமா நடந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பீரியட்ல வந்து மதுவிலக்கு மூலம் வந்து அவங்க நடைமுறைப்படுத்தப்பட்டதுல இருந்து அது மூலம் நட எவ்வளவு உயிர்களை வந்து இழக்கப்பட்டிருக்கின்றன. இப்ப நம்ம ஐம்பத்தி ஐந்து உயிர்கள் இன்னைக்கு வரை வந்து பலியாகி இருக்குது. இன்னும் பல பேர் வந்து அங்க வந்து மருத்துவமனையில வந்து ரொம்ப ஒரு கடுமையான ஒரு சிகிச்சையில வந்து இருக்கிறாங்க, கவலைக்கிடமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்க நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்குது. சரிங்களா? நான் ஒரு புள்ளி விவரத்தை வந்து நான் இங்க பதிவு செய்யறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல மது மரணத்தின் மறுபக்கம்ங்கிற புத்தகத்தை நான் எழுதி வெளியிட்டேன். இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறது உடைய தகவல் ஃபுல்லா எப்படின்னு சொன்னா, மது போதையினால பாதிக்கப்பட்டு உயிரிழந்த அந்த குடும்பங்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த குடும்பத்தினுடைய அந்த பாதிப்புகளை மையப்படுத்தி தான் இந்த புத்தகத்துல முழுவதுமாக எழுதியிருக்கிறேன். அதுல ஏற்படுத்தப்பட்டு இருக்கிற தற்கொலைகள், விபத்துகள், கற்பழிப்பு, கொலைகள், இப்படி பல சம்பவங்கள் அதுல உயிரிழந்ததுனால அவங்க அந்த குடும்பத்தை சார்ந்திருக்கிற பல பெண்கள் விதவைகளாக்கப்பட்டிருக்கிறாங்க, தாய் தந்தை இழந்து அனாதையாக்கப்பட்ட பிள்ளைகள். இப்படி இருக்கிற சூழ்நிலையில அவங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகுது, அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுது அப்படிங்கிறது எல்லாம் கோடிட்டு தான் இந்த புத்தகத்துல நான் வந்து வெளியிட்டிருக்கிறேன். சரிங்களா? ஆஹ் குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வரை மது போதையினால விபத்துகள் ஏற்படுத்தப்பட்டு அது மூலம் இரு உயிரிழந்த ஒரு புள்ளி விவரத்தை வந்து நான் இங்க வந்து பதிவு செய்கிறேன். ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு சாலை மரணங்கள் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து மரணங்கள் நடந்திருக்குது. ரெண்டாயிரத்தி நாலுல ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி ஏழு மரணங்கள், ரெண்டாயிரத்தி அஞ்சு ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபது மரணங்கள், ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னாயிரத்தி ஒன்பது மரணங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு பனிரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு மரணங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு மரணங்கள், ரெண்டாயிரத்தி ஒன்பது பதிமூணாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு மரணங்கள், ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சாயிரத்தி நானூத்தி ஒன்பது மரணங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினஞ்சாயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டு மரணங்கள், ரெண்டாயிரத்தி பனிரெண்டு பதினாறாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்து மரணங்கள்.
இதெல்லாம் மதுவால அடிமை.
ரெண்டாயிரத்தி பனிரெண்டு வரை கிடைக்கப்பட்ட அந்த புள்ளி விவரம், அது ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் புத்தகத்தை எழுதி வெளியிட்டது.
அதன் மூலம் எனக்கு கிடைக்கப்பட்ட அந்த புள்ளி தகவல் பிரகாரமாக நான் இதுல வந்து பதிவு செய்திருக்கிறேன். ஒவ்வொரு வருடங்களும் சாலை விபத்துகளினால், அதாவது மது போதையில் ஏற்பட்ட சாலை விபத்துகளினுடைய மரணங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதை மட்டும் பதிவு செய்திருக்கிறேன். அப்போ ஒவ்வொரு வருடமும் அந்த உயிரிழப்புகள் அதிகரிச்சு கொண்டுதான் இருந்திருக்கின்றன. சாலை விபத்துகள் மட்டும் இல்லாமல் மற்ற பல விபத்துகளை நம்ம எடுத்தோம்னு சொன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகளை வந்து தற்கொலை செய்து கொள்வார்கள், அடித்தடி சண்டையில வந்து கொலை செய்து விடுவார்கள், பெண்ணை ரேப் பண்ணி வந்து கொலை செய்து விடுவார்கள். பலவித அசம்பாவிதங்கள்ல உயிர் பலி ஆயிருக்குது. இப்ப இன்னைக்கு வந்து ஐம்பத்தி அஞ்சு உயிருக்கு வந்து நம்ம வந்து எவ்வளவு வந்து கஷ்டமா இந்த சூழலை நம்ம பார்க்க முடியுது. எல்லாரும் வந்து எவ்வளவு வந்து கூக்குரல் இடுறோம், ஆதங்கப்படுறோம். அப்போ ஒவ்வொரு வருடங்களும் நாளுக்கு நாள் இந்த மரணங்கள் இந்த மது போதையினால உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குது. இது யாராவது வந்து இதை பத்தி பேசுறாங்களா? அந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி கட்சி சார்ந்த அதிமுக இருக்காங்களா, அவங்களும் இந்த பீரியட்ல ஆட்சியில இருந்தவங்க தான். ஜெயலலிதா அவங்க ஆட்சியில இருந்திருக்காங்க பாத்தீங்களா, அந்த காலகட்டத்தில் நடந்திருக்குது. கருணாநிதி ஆட்சியில் இருந்திருக்காங்க பாத்தீங்களா, அந்த காலகட்டத்தில் நடந்திருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்திருக்கிறார் பாத்தீங்களா, அந்த காலகட்டத்தில் நடந்திருக்குது. இப்போதைக்கு முதல்வராக இருக்கிறார் பாத்தீங்களா மு க ஸ்டாலின், அந்த காலகட்டத்திலும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு புள்ளி விவரத்தின் படி பார்த்தாலும் கூட இந்த புள்ளி விவரத்தை விட பார்த்தா அதிகரிச்சுட்டு தான் போய்கிட்டு இருக்குது. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அதோடைய மது வருமானம் வந்து மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பது கோடி இருந்தது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பத்தி அஞ்சாயிரத்துக்கு மேல வந்து மது வருமானம் இப்ப அதிகரிச்சிருக்கிறதாக நடப்பு மதுவிலக்கு மானிய கோரிக்கையில வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. கடந்த வருடத்தை விட இப்போ எவ்வளவு ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு கோடியா
ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய்.
ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு கோடி அதிகரிச்சிருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து நம்ம நேற்று வந்து நம்ம அறிய முடிஞ்சிருக்குது. அப்ப இது போலதான் ஒவ்வொரு அசம்பாவிதங்களும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கின்றன. அப்ப இதுக்கு காரணம்னு சொன்னா திமுக மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னால் ஆட்சியில் இருந்தாங்க பாத்தீங்களா அதிமுகவும் இதுக்கு பொறுப்புக்கு ஆவார்கள். அப்ப இவ்வளவு உயிரிழப்புகளும் நம்ம சமூகத்துல தானே நடந்திருக்குது. எவ்வளவு பெண்கள் வந்து இளம் பெண்களாயிருக்கிறாங்க. இந்தியாவிலேயே வந்து விபத்துகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாநிலம் என்று பார்த்தோம்னு சொன்னா அது தமிழ்நாடு. இந்தியாவிலேயே அதிக விதவைகள் மதுவினால பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் என்று சொன்னா அது தமிழ்நாடு. அப்ப கடந்த காலங்களில் வந்து இது போன்ற அசம்பாவித நாள்கள்ல பலவித உயிரிழப்புகள் நடந்திருக்கின்றன. அப்ப இதுக்கெல்லாம் வந்து யார் பொறுப்பு? ஆட்சியில இருந்த அதிமுகவும் சரி, ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திமுகவும் சரி, அவர்கள் தான் இதற்கு பொறுப்பேற்க முடியும். இப்ப இருக்கக்கூடிய இந்த உயிரிழப்பை வந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு உயிர் போயிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாடே கொந்தளிச்சு போய்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா கட்சிக்காரங்களும் கேள்வி கேட்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு வருடமும் நாளுக்கு நாள் இந்த மது போதையினால பலவித உயிரிழப்புகள் நடந்துகிட்டு இருக்குது.
அப்ப அதுக்கு வந்து என்ன அவர்கள் வந்து பொறுப்பு ஏற்க போறாங்க? யார் பொறுப்பு சொல்ல போறாங்க? அப்ப இதெல்லாம் அவர்கள் கண்டும் காணாம தானே அவ்வளவு நாள் வந்து இருக்கிறார்கள். இன்னைக்கு நடந்திருக்கிற இந்த ஐம்பத்தஞ்சு உயிரிழப்புகள் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து நான் வந்து மிகப்பெரிய ஒரு கோர சம்பவம். அது ஒரு இடத்துல நடந்ததுனால இன்னைக்கு வந்து அதை வந்து வச்சு பேசுறாங்க. அதை வந்து அவங்க வந்து அக்கறையில பேசுறாங்களா இல்ல அரசியலுக்காக பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மனசாட்சிக்கு விட்டுருவோம். ஆனா இதுக்கு முன்ன நாங்க நடந்திருக்கிற இந்த விபத்துகள் மூலம் கிடைக்கப்பட்ட உயிரிழப்புகள், பலவித அசம்பாவிதங்கள் மூலம் கிடைக்கப்பட்ட உயிரிழப்புகள், இதுக்கெல்லாம் அவங்க என்ன சொல்ல போறாங்க? நாளுக்கு நாள் ஒவ்வொரு உயிரிழப்பு நடந்துகிட்டு தானே இருக்குது. எங்க கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னால் இந்த கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு முன்னால் பெசன்ட் நகருக்கு பாத்தீங்களா, அங்கே ஒரு சாலை விபத்துல வந்து ஒரு வாலிபர், சூர்யாங்கிற வாலிபர் வந்து உயிர் பலியா இருக்கிறாரு. அந்த சம்பவத்துல எப்படி அது உயிர் பலியானாருன்னு சொன்னா, இரண்டு இளம் பெண்கள் கார் போதையில வந்து கார் ஓட்டிட்டு வந்தது இருக்கிறதாக அங்க செய்திகள் வந்து வெளிப்படுறாங்க வெளிப்படுத்துறாங்க. இந்த வாலிபரும் வந்து சாலை ஓரமா படுத்திருக்கிறாரு போதையில. அவங்கெல்லாம் வந்து சாலைவாசிகள். நம்ம ஏழை எளிய மக்கள் வந்து வீடற்ற சூழல் இருக்கனால வந்து சாலை ஓரங்களையும் நடைபாதையிலையும் தான் அவர்கள் வந்து நைட் இரவு வேளையில உறங்குவாங்க. நம்ம எல்லாம் பார்க்கலாம். அப்ப இந்த கார் ஓட்டிட்டு வந்திருக்கிறவங்க பொண்ணு போதையில வந்து அந்த இடத்துல விபத்து ஆகி அந்த பையன் வந்து உயிரிழப்ப வந்து ஆயிருச்சு. அந்த பொண்ணு யாரு அப்படின்னு சொன்னா ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி இருக்கு பாத்தீங்களா, அந்த கட்சியுடைய எம்பி பீடா மஸ்தான், அவருடைய பொண்ணு பீடா மாதிரிங்கிற அவங்க பொண்ணு. அவங்க வந்து தொழிலதிபராக இருக்கிறாங்களா, அவங்க தான் அந்த காரை ஓட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அது விபத்து நடந்துருச்சு. ஆனா அதுக்கு பிறகு அவங்க நடந்துகிட்ட முறைகளும் அங்க அந்த விசாரணை முறைகளும் பார்த்தா நிறைய முறைகேடு நடந்தது போலதான் தெரியுது. அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கா, அப்ப விபத்து ஏற்படுத்தணும் இல்லாம அந்த பகுதியில வந்து அவருக்கு காப்பாற்ற வந்த மக்களையே வந்து மிரட்டுகிற தோணியில பேசியிருக்கிறாங்க. நீங்க யார் என்னை கேள்வி கேட்கறதுக்கு, நீங்க என்ன போலீஸா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள வந்து ஒரு மிரட்டி இருக்கிறாங்க. இது ஒரு திமிரான ஒரு பேச்சு. நம்முடைய அரசியல் செல்வாக்குல இருக்கிறோம், பணப்பலத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு விபத்தை ஏற்படுத்திக்கிட்டு கொஞ்சம் கூட வந்து ஒரு மனிதநேயம் இல்லாம ஒரு அடாவடித்தனத்தோட வந்து அந்த பொண்ணு நடந்திருக்குது.
நிச்சயமா எல்லாத்துக்கும் மதுதான் வந்துட்டு காரண கர்த்தாவா எல்லா இடத்துலயும் இருக்குதுன்னு பார்க்கும்போது
அதாவது வந்து போதைகள் உள்ள வந்து மது போதையினாலும் அரசு நடத்தக்கூடிய இந்த டாஸ்மாக்னாலையும் உயிரிழப்புகள் நடந்துகிட்டு தான் இருக்குது. கள்ளச்சாராயத்தை வந்து இன்னைக்கு வந்து நம்ம உயிரிழப்பு நடந்திருக்குன்னு பேசிட்டு இருக்கிறோம் பாத்தீங்களா, அது மாதிரி நம்ம எடுத்தோம்னு சொன்னா மது போதையினாலும் நடந்துகிட்டு தான் இருக்குது. அதை தான் நீங்க வந்து கோடிட்டு காமிக்கிறேன். அப்ப இதுக்கு காரணமானவர்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறனால அவங்கள நம்ம வந்து கேள்வி கேட்கிறோம், அவங்கள மீது குற்றம் சுமத்துறோம், ஏன்னா அவங்க எல்லாம் பொறுப்பு. அதே நேரத்துல இதுக்கு முன்னால் ஆட்சி அதிகார பொறுப்புல இருந்திருக்கிறாங்கல்ல, அவங்களால இந்த உயிரிழப்புகள் நடந்திருக்குது. அவர்களால இந்த இந்த பிள்ளைகள்லாம் இன்னைக்கு அனாதையா இருக்கிறாங்க, இந்த பெண்கள் எல்லாம் இளம் பெண்களெல்லாம் விதவைகளா இருக்கிறாங்க. அப்ப அதுக்கு இவங்க என்ன சொல்ல போறாங்க? நான் கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இப்பதான் வந்து கண்ணு திறந்துருச்சா? இப்ப போய் ஐயோ அந்த பிள்ளைகள் அனாதை ஆயிட்டாங்க, அந்த குடும்பத்து மேல நான் அக்கறையா இது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் நான் வந்து அந்த பிள்ளைகளுக்கு கல்வி செலவுக்கு நாங்க பொறுப்பெடுத்துக்கிறோம், ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்களே. இந்த புத்தகத்துல வந்து ஒவ்வொரு பாதிப்புகளும் நான் சொல்றேன் பாருங்க. ஒவ்வொரு குழந்தைகளும், ஒவ்வொரு சின்ன சின்ன பிள்ளைகள், ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்தவங்களும் நான் சொல்றேன். இதுக்கெல்லாம் அவங்க என்ன சொல்ல போறாங்க? நிராகரிக்கப்பட்டிருக்கிறாங்களே.
இவங்கெல்லாம் இவ்வளவு நாள் என்ன பண்ணாங்க? இவங்க ஆட்சி அதிகாரத்துல நடந்தது. அதுக்கு என்ன தீர்வு அவங்க சொல்ல போறாங்க? அதுதான் இங்க என்னுடைய கேள்வியா இருக்குது. பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு முறையான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும், அவங்களுக்கு உரிய இழப்பீடு கொடுக்க வேண்டும். காரணம் வந்து அந்த அடுத்த கட்ட அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஒன்று இருக்குது. அவர்கள் செய்த தவறுகளுக்காக இந்த பிள்ளைகளை வந்து நம்ம வஞ்சித்து தர முடியாது. அடுத்த கட்ட தலைமுறைகள் அவங்க எதிர்காலம் ஒன்று இருக்குது. ஆகவே அவர்களை வந்து நம்ம கை தூக்கி விட வேண்டும். ஒரு ஆதரவு ஒரு ஆதரவாகவும் ஒரு ஆறுதலாகவும் இருக்க வேண்டும். அதுல நான் உடன்படுறேன். சரி, திமுகவும் அதிமுகவும் மத்தியில வந்து பாஜகவும் காங்கிரஸும் இவங்களும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க இருந்தவங்க, சரிங்களா? அவங்க வந்து இந்த தவறுக்கு வந்து குற்றம் செய்வதற்கு துணையா நிக்கிறவங்க. மற்ற கூட்டணி கட்சிகள் இருக்குதுல்ல, அவங்கள நான் கேட்கிறேன். இந்த தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிறோம், பொது உடைமை பேசக்கூடியவங்களா இருக்கட்டும், திராவிடம் பேசக்கூடியவர்களா இருக்கட்டும், தமிழ் தேசியம் பேசுறவங்களா இருக்கட்டும், அவர்களை பார்த்தே நான் வந்து ஒரு கோரிக்கையாக நான் வைக்கிறேன். பல சாதிய கட்சிகளுடைய கட்டமைப்புல இருக்கிறாங்கல்ல, அவங்கள என்ன சொல்றாங்க? நாங்க இந்த மதுவிலக்குக்காக தொடர்ந்து பல ஆண்டு காலமாக போராடிக்கிட்டு இருக்கிறோம், இவ்வளவு கிலோமீட்டர் தொடர்ந்து நடந்து இருக்கிறோம், இதுக்காக தொடர்ந்து நாற்பது ஆண்டு காலமாக நாங்க போராடிக்கிட்டு இருக்கிறோம். அப்படிலாம் எங்களுடைய செல்வாக்கான நாங்க வந்து ஒரு கட்சி, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்களை நாங்க வச்சிருக்கிறோம். நாங்க இல்லாம இங்க வந்து எந்தவித ஆட்சியும் வந்து இங்க ஆட்சியை வந்து அமர முடியாது, அடுத்து நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம் அப்படிங்கலாம் இங்க வந்து சவடால் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. அவங்க நினைச்சாங்கன்னு சொன்னா இந்த மதுக்கடைகளை அப்புறப்படுத்துறதுக்கு முடியுமா முடியாதுங்களா?
நிச்சயமா அழுத்தம் கொடுத்து மாற்றம் கொண்டு வர முடியும்.
ஏப்பா லட்சக்கணக்கில் தொண்டர்களை வச்சிருக்கிறீங்கல்ல, நீங்க ஒரு கூட்டத்தை போடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா, ஒரு கூக்குரல் கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்க கட்சி தொண்டர்கள் எல்லாம் வந்துருவாங்களா வரமாட்டாங்களா? ஏன் அப்ப இதுக்கு ஒரு அழுத்தமான ஒரு போராட்டத்தை நீங்க முன்னெடுக்கல? கடந்த நடந்த தேர்தலில் கூட வந்து இந்த மதுவிலக்கு சம்பந்தமான உங்களுடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் வந்து ஒரு பரவலா வெளிப்படணும்ல, வெளிப்படலைங்க இல்லையா? உங்களுடைய கட்சி சார்ந்த தொண்டர்களே, நீங்க நடத்தக்கூடிய அந்த கட்சி கூட்டங்கள் இருக்கட்டும், கட்சி மாநாடுகள் இருக்கட்டும், நீங்க நடத்தக்கூடிய அந்த கூட்டங்களே வந்து உங்களுடைய கட்சி தொண்டர்களே வந்து குடிச்சு குமாலம் போட்டு நடக்கிற அந்த சம்பவத்தை, அந்த சூழலை நம்ம பாக்குறோமா இல்லைங்களா? அப்ப நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது அர்த்தம். இந்த தலைமுறைகளையும் இந்த தமிழ்நாட்டையும் காப்பாற்றப்பட வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா லட்சக்கணக்கான தொண்டர்களை வச்சுக்கிட்டு இருக்கிற நீங்க எவ்வளவு நாள் என்ன பண்ணிருக்கணும்? இப்ப இந்த சம்பவம் நடந்துருச்சு, சும்மா அறிக்கை விட்டுக்கிட்டு நான் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு அறிக்கை விட்டுக்கிட்டு மட்டும் இருந்தா போதுமா? வெளியில களத்துல இறங்கி இந்த மக்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு வந்துருச்சு, இந்த மாதிரி சம்பவம் இன்னும் வராம இருக்கணும், அப்ப இதுக்கு காரணமானது எது? இந்த மதுக்கடைகள் தான். இதை அப்புறப்படுத்துங்க. கள்ளச்சாராயம் கள்ள போதைகளை விற்கக்கூடிய இடம் எந்தெந்த இடம் இருக்கு அதை போல அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லிக்கிட்டு வீதிக்கு வந்திருக்கணுமா இல்லைங்களா? இப்ப பிஜேபி கூட அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கிறவர் இருபத்தி நாலாம் தேதி நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. மற்ற சில கட்சிகளும் கொடுத்திருக்கிறாங்க. அது எதுக்கு? ஒரு கண் துடைப்புக்காக பண்றாங்களா, இல்ல உண்மையிலேயே வந்து இந்த கடைகள்லாம் வந்து ஒழிக்கப்பட வேண்டும் பண்றாங்களா? பிஜேபி தானே இப்போதைக்கு மத்திய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. ஏன் இங்க தமிழ்நாட்டில் உங்க குரல் கொடுக்குறாங்கல்ல? முதல்ல வந்து பிஜேபி ஆளுகை செய்யக்கூடிய இந்த மாநிலங்கள் இருக்குது பாத்தீங்களா, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மதுக்கடைகள் எல்லாம் முதல்ல அப்புறப்படுத்தி ஒரு பூரண மதுவிலக்கு அமுல்படுத்த சொல்லுங்க. இந்தியா முழுவதுமே அவங்க மனசு வச்சா இப்போதைக்கு பிரதமரா மூன்றாவது முறை பிரதமரா வந்திருக்கிறாரு பாத்தீங்களா நரேந்திர மோடி, இந்தியா முழுவதும் பூரண மதுவிலக்கை கொண்டு வர சொல்லுங்க. குஜராத்தில் அவர் தானே மூன்று முறை முதல்வராக இருந்தவர். மதுக்கடைகள் வந்து இல்லாம மதுவிலக்கு அமுல்படுத்தப்பட்ட ஒரு ஆட்சி நிர்வாகத்தை செஞ்சிருக்கிறாங்கல்ல, ஏன் இந்தியா முறை வந்து இந்தியா முழுவதுமாக அந்த பூர்ண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டியதானே?
அவங்க அவங்க தலைமை தானப்பா இங்க ஆட்சியில இருக்கிறாங்க. அதனால இங்க வந்து ஒரு மாநிலத்துல ஒரு அரசியல், மத்தியில ஒரு அரசியலுமா பண்ண முடியும்? மக்களோடையும் மக்கள் உயிரோடையும் விளையாடுறத நிறுத்திக்கங்க. ஏழை எளிய மக்களோட உயிரோட நீங்க விளையாடாதீங்க. உங்க அரசியலுக்காக இங்க அப்பாவி ஜனங்கள் வந்து பலியாகணுமா?
பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்றாரு, எங்க கையில ஒரு மாசம் நீங்க ஆட்சியை கொடுத்து பாருங்க, முழு தமிழ்நாட்டையே நாங்க கிளீன் அப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. எந்த விஷயத்த குறிப்பிட்டு சொல்ல வராரு, அதை பத்தி உங்களுடைய பார்வை?
தமிழ்நாட்டை வந்து ஒரு மாசம் கொடுத்து விடுறதுக்கு இது என்ன வாடகைக்கு போறதுக்கா? அதாவது வந்து ஆட்சிங்கிறது வந்து மக்கள் தேர்தல் முறைப்படி தான் வந்து நம்ம ஆட்சி அதிகாரத்தை வந்து நம்ம வந்து கைப்பற்ற முடியும். அதுக்கு பிறகுதான் வந்து நம்முடைய செயல் திட்டங்களை வந்து நம்ம செயல்படுத்த முடியும். இது மக்கள் தானே வந்து யார் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறது தீர்மானிக்கிறது மக்கள் தானே. அப்ப அந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த வாக்கு அரசியல் எல்லாம் வந்து நம்ம பாக்குறோம் எந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத. சாதிய மத அரசியலும் ஒரு பணத்துக்கு ஓட்டுக்கு பணத்தை வாரி இறைச்சுன்னு தான் இன்னைக்கு வந்து அரசியல் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அது ஒரு நேர்மையான ஒரு அரசியல் என்று கூட நாம சொல்ல முடியாது. இவர்கள் அடுத்து தமிழ்நாட்டுக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து இந்த தமிழ்நாட்டை நாங்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னால் அது வரவேற்கக்கூடியதான். அப்ப அந்த தமிழ்நாட்டு மக்கள் இவர்கள் மீது நம்பிக்கை வரக்கூடிய விதத்தில் இவர்களுடைய அந்த அரசியல் செயல்பாடுகள் இருந்தா மக்கள் அவர்களுக்கு வந்து ஆதரவு தர போறாங்க.
அதிமுக தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்றாரு, எங்க நாங்க ஆட்சியில இருக்கும் போது நடிகர்களும் பாடகர்களும் வந்து தொடர்ந்து எங்க மீது குற்றம் சாட்டினாங்க, ஆனா இன்னைக்கு வந்து எல்லாருமே திமுக பக்கம் இருக்காங்க, யாருமே வந்து குறை சொல்லலையே அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தானா?
அதாவது எங்களை குறை சொன்னாங்க, இவங்களை வந்து குறை சொல்லலை அப்படின்னு சொல்ற கருத்துலாம் ஒரு சிறுபிள்ளைத்தனமா இருக்குது. சரிங்களா? அதாவது அன்னைக்கு எடப்பாடி அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒண்ணு வரவில்லை. அவர் எப்படி அன்றைக்கு வந்து அதிமுகவுடைய அந்த கட்சியின் மூலம் வந்து அவர் அன்னைக்கு தமிழ்நாட்டு முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்கிற சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது வந்து அவர் அன்றைக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கோ தமிழ்நாட்டு நலன் சார்ந்தான ஒரு ஆட்சி நிர்வாகம் அவர் செய்யவில்லை. ஒரு அடிமைத்தனமான ஒரு ஆட்சியை தான் அவர் வந்து அன்னைக்கு கையாண்டாரு. அந்த ஸ்டெர்லைட்ல கூட வந்து அன்னைக்கு அந்த உயிர்கள் பலியான சம்பவத்துல கூட வந்து அவர் தான் அவர் வந்து அந்த இதுக்கு வந்து காவல்துறையுடைய பொறுப்பு. ஆனா அவர் எனக்கே தெரியாது, நானே செய்தியை பார்த்து தான் தெரிஞ்சு கொண்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு அலட்சியமான ஒரு பதில் கொடுத்தவர் தான் முன்னாள் முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவ அவருடைய கருத்துக்கள்லாம் இங்க வந்து நம்ம வந்து ஒரு பெருசா நம்ம எடுத்து பேசுறதுக்கெல்லாம் அது வந்து சரிபடாது.
நிச்சயமாக தற்கால அரசியல் சூழ்நிலையில இருக்கக்கூடிய பல்வேறு கேள்விகளை உங்கள் முன் வைத்தேன். அது எல்லாத்துக்குமே ரொம்ப தெள்ள தெளிவா பதில் சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திக்கலாம் சார்.
நன்றிகள்.
நன்றி.